மீண்டும் வெள்ளம் வராது என்று கர்த்தர் வாக்களித்தார். அதை நிம்ரோத்தும் அவனது ஜனங்களும் நம்பவில்லை. நோவாவின் நாட்களில் வெள்ளம் வந்து மனிதர்கள் அழிக்கப்பட்ட பின்னர் மீண்டும் வெள்ளம் வந்தால் நாம் கப்பல் கட்டாமல் கோபுரம் கட்டுவோமானால் சகலரும் அந்த கோபுரத்தின் மேல் ஏறி தப்பிக்கொள்ளலாம். கப்பல் கட்டி நோவா குடும்பம் மட்டும்தான் தப்பியது. அதனால் நோவாவுக்கு பேர் உண்டாகவில்லை. அப்ப நிம்ரோத்தை கவனியுங்கள். இந்த நிம்ரோத் தான் இந்த பாபேல் இதை ஆண்டவன். இந்த நிம்ரோத் உடைய சுபாவத்தை கவனியுங்கள். தேவனுடைய வார்த்தையை விசுவாசியாதவன். கர்த்தருக்காக கட்டுவது சபையாகும், சாத்தானுக்கு கட்டுவது பாபேல் ஆகும். தேவ நாமத்துக்கு மகிமையாய் கட்டுவது சபையாகும், தங்களுக்கு பேர் உண்டாக கட்டுவது பாபேலாகும். இப்போ பாபேல் என்றால் தாறுமாறு என்ற அர்த்தம். அவர் இந்த காலத்தில் கட்டப்படுற சபைகளை பாருங்கள், எல்லாம் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தப்படுகிறது, பயன்படுத்தி கட்டுகிறார்கள். சிலர் பாபேலை கட்டுகிறார்கள். மீண்டும் அதே நிம்ரோத்தின் ஆவி பாபேலை கட்டுகிறது. இன்னும் ஒரு பக்கம் பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமைக்கு மகிமைக்காய் பரிசுத்த ஆவியானவர் சபைகளை கட்டுகிறார். இந்த சபைகளிலே தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசியாமல் செய்கின்ற காரியங்கள் ஒவ்வொன்றும் தேவனுக்கு எதிரானவைகளும். இன்று சபைகளை சிலர் இப்படித்தான் கட்டுகின்றார்கள். தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் சபை கட்டுகிறவர்கள் தேவனுடைய வசனத்தை எதிர்த்து நிற்கிறவர்களுக்கு ஒப்பானவர்கள், அவர்கள் தேவனுக்கு எதிரானவர்கள். இன்று இப்படிப்பட்ட சபைகளை சிலர் கட்டியிருக்கிறார்கள், கட்டி கொண்டு இருக்கிறார்கள், இனியும் கட்டப்போகிறார்கள். இது தேவ கோபத்தையும் தேவனுடைய நியாய தீர்ப்பையும் அந்த சபைக்கு ஏற்படுத்துகின்றது. இயேசுவுக்கு சபை கட்டுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு பாபேல் கோபுரங்களை கட்டுவதற்கு ஒப்பாய் சபைகள் கட்டப்படுகிறது.